போகோ டிவி வைங்க நல்ல சொட்டாபி மோடும் பாருங்க அதுல பாத்துதான் கஜனா என்னன்னு எனக்கே தெரியுது அதுக்கு முன்னால கஜன என்னன்னு தெரியாத பாத்துக்கும் அன்னைக்கு ஒரு நாள் பாத்தேன் இந்த

Come oh on

கல்லரை போகும் வர சில்லரை வரணும் கல்லரை போகும் வர சில்லரை வேணும் வந்துகிட்டே இருக்கணும் திருவோட தான் எடுக்கணும் ஒரு மன்னன் அப்படி நினைக்கலாமா நினைக்கலாமா நினைக்கவே கூடாது ஏமா ஏன் நினைப்பா எப்படி இருக்கும் தெரியுமா எப்படி இருக்கும் எம்மா தாயே ஏ தஜனமாலே நான் நல்லா இருக்கணும் நீ சுத்தி இருக்கணும் நான் ஆசமனா போறணும் நான் நினைக்கவே மாட்டேன் நினைப்பியா நல்லா இருக்கும்னு நினைப்பேன் பாத்துக்கோ அதான் சொல்லிட்டீங்க அண்ணாவி நீங்களா

டாயப்பா மந்திரியே மாட்டு ஒன்று சொல்ல கேது

ஒருத்தன் எருடா வாழங்க ஒருத்தன் பாயிடுங்க சொன்னா நாட்டு மக்கள் தரவில்லையா போய் வாங்கிட்டு வா என்று சொல்லி வல்லறக்க ராஜமன்னன் சொன்ன போது மந்திரியாக விட்டவர் எங்கே வருகிறார்களான அரண்மனையும் மந்திரியோ

குழந்தை செருக்குழுந்து கிடக்கு எனக்கு சரி இருபது இட்லி நாற்பது சப்பாத்தி சோறு கண்டிப்பா சாப்பிடலாம் இருபது இட்லி நாற்பது சப்பாத்தி கேட்டு காடு வாங்க வீடு போவாங்க இருபது இட்லி நாற்பது சப்பாத்தி சோறு சாப்பிட முடியாது சரி அப்ப மந்திரியாகப்பட்டவர் ஐம்பத்தாறு தேச மன்னர் இளையத்தில் கேட்ட போது ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் மந்திரி இழைத்து என்ன சொல்லுகிறார் தெரியுமா சொல்லுகின்ற கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம் पडता <coughs> கேக்குறோம் எங்க கிட்ட வந்து பகுதி பணம் கேக்குறியா அப்படியே நான் பகுதி பணம் தரணும்னு சொன்னாலும் உங்க அரக்கனை நேருக்கு நேர் சண்டையிட்டு ஜெயிக்க சொல்லு நேருக்கு நேர் சண்டையிட்டு ஜெயிக்க சொல்லு ஏன்னா நாங்களும் ஐம்பத்தி ஆறு தேசம் மன்னர்களும் இருக்கிறோம் உங்க அரக்கே ஒண்டி ஒருத்தியா இருக்க ஒரே ஒரு நாட்டுக்கு மட்டும் தான் அரசு உங்க அரக்கன் ஜெயித்தான்னு சொன்னா பகுதி பணம் தாரோம் ஆமா பயந்து நாங்க நடந்துக்கிறோம் நடந்துக்கிறோம் ஆமா கப்ப பணமும் தரோம் கால தொட்டு வணங்குறோம் அப்படின்னு சொல்லி சரி ஐம்பத்தாறு தேசம் மன்னர்களும் சொன்ன போது சொல்லும் போது ஒரே பயம் என்ன சரி

அப்போ பார்த்தான் வல்லரக்க ராஜமன்னா ராஜமன்னா தவம் இருக்க வேணுமே என்று சொல்லி தவக்கோலம் எப்படி போடுகிறான் தெரியுமா எப்படி அம்மா போடுகின்றான் காவி நல்ல உடைய நினைந்தான் கழுத்தில்

மூணு சேல வச்சிருக்காரு என்ன காரணம்னு கேளுதா எதுக்கு பா இங்க வந்தால வீட்டமா ஞாபகார்த்தமா இருக்கு அவருக்கு ஓ அப்படி அது எதுக்கு தெரியுமா மூணு சேலை இன்னைக்கு நைட் ஒரு நேரத்து பாட்டம் முடிச்சிட்டு சேலைய மூடி தூங்கிடுவாரு ஓஹோ ரெண்டாவது நாளை காலையில ஒரு நேரத்து பாட்டம் முடிச்சிட்டு சேலைய மூடி தூங்கிடுவாரு சரி மூணாவது நாளைக்கு நைட் ஒரு நேரத்து சேலைய மூடி முடிச்சி தூங்கிருவார் பாத்து சரி என்ன இவரா பரவால சேலை கொண்டு வந்திருக்காரு ஆமா தாலகார் மாமா என்ன கொண்டு வந்திருக்க தெரியுமா அவர் என்னது பாதகத்தை வீட்டமா சிம்ரன் மாதிரி இருக்கானு எந்த நேரமும் சுடிதார போட்டுக்கிட்டு இருப்பா போடு அவரு சுடிதார பேக்கல வரைக்கும் வச்சிருக்காரு போட்டுடுவாரு இவரா பரவால ஆமா சுடிதார சரி தாலகார் கட்டக்காரர் கன்னடி போட்டாரு

தவ கோலம் போட்டு விட்டு அம்மா தவன் இருக்க வெய். நமன் வென்று அங்கு வ capitக்கன்ற இம்மா எங்கு அம்மா வ capitககன்றா நல்ல மை இல்லையா படப்பு யாருக்கு தெரியுமா அந்த படப்புக்கு சொந்தக்காரன் யாரு தெரியுமா யாரு முன்னாடி

மாநில பிள்ளையார் செஞ்சு சாமி கும்பிட்டு முடிச்சு சொன்னா ஆறு மாசத்துக்கு கரையம் பிடிக்காது அது அவ்வளவு சக்தி இருக்கு அப்போ நாளைக்கு காலையில வச்சு கும்பிடு நாளை முக்காலுக்கு எந்திரிச்சு சரி ரெண்டு லோடு டக்கர் வண்டி எடுத்து சரி எடுத்து எங்கேயாச்சும் இருவ மாட்டு பண்ணல போய் சரி ரெண்டு லோடு பிடிச்சு

பல்லறக்க ராஜமாகப்பட்டவன் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை எண்ணி ஆமோ அமையா அவடி தவம் இருந்து வருகிறான் தெரியுமா இருந்து வருகின்ற நல்ல அரணை என்று அருந்தவசு செய்துவாரா ¡Gracias!